வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. இந்த வருட தொடக்கத்தின் முதல் பாதி ஹாலிவுட்டை பொறுத்தவரையில கொஞ்சம் டல் அடித்து விட்டது. அதனை அடுத்து இரண்டாம் பாதி டாப் ஹீரோக்களின் படங்களால் களை கட்ட ஆரம்பித்து விட்டது. அதன் தொடக்கமாக ஜூலை பன்னிரெண்டாம் தேதி கமல் சங்கர் கூட்டணியில் ஏழு வருட காத்திருப்பின் பலனாக இந்தியன் டூ வெளிவர இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி தனுஷின் ஐம்பதாவது படமாக உருவாகி இருக்கும் ராஜன் ரிலீஸ் ஆகின்றது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படத்தின் இயக்குனரும் தனுஷ்தான் என்பது கூடுதல் சிறப்பு. இதற்கு அடுத்ததாக வெங்கட் பிரபு விஜய் கூட்டணியில் உருவாகியுள்ள கோட் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளிவர இருக்கின்றது. இதே மாதத்துல சிவகார்த்திகேயனின் அமரன் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக அக்டோபர் மாதம் பண்டிகை கால மாதமாகும். அதில் ஆயுத பூஜையை முன்னிட்டு பத்தாம் தேதி சூப்பர் ஸ்டாரின் வேட்டையன் வெளிவரும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுவிட்டது. அதனாலேயே அன்றைய தேதியில் வேறு யாரும் தங்கள் படத்தை ரிலீஸ் செய்ய முன்வரவில்லை. பொதுவாக ரஜினி படம் வெளியாகிறது என்றாலே அடுத்த பத்து நாளுக்கு எந்த படமும் வெளியாகாது. ஆனால் இப்போது பார்த்தால் சூர்யாவின் கங்குவா அதே நேரத்தில் வெளியாகும் என்று தகவல் கசிந்துள்ளது. தீபாவளியை முன்னிட்டு இப்படம் வெளியாகும் என்று சொல்லப்பட்ட நிலையில் இது பலருக்கு அதிர்ச்சி கலந்த புதிய தகவலாக உள்ளது. அதே போல தீபாவளியை முன்னிட்டு விடாமுயற்சி எப்படியும் வெளிவந்துவிடும் என கூறுகின்றனர். ஆக மொத்தம் சூப்பர் ஸ்டார் சிங்கம் போல் சிங்கிளாக அக்டோபர் மாதத்தை கண்ட்ரோல் செய்யலாம் என்று திட்டமிட்டிருந்தார். அதற்கு ஆப்பு வைக்கும் வகையில கங்குவா, விடாமுயற்சி போன்ற படங்கள் வெளியாகின்றது. இதனால இந்த படங்கள்ல வசூலில் மாற்றம் ஏற்படுமா என்ற சந்தேகம் இருக்கின்றது. ஆனாலும் அதிகாரப்பூர்வமான தகவல் வெளிவரும் வரை காத்திருக்கத்தானே வேண்டும். சரி, யாரு எந்த படத்துக்காக எந்த ஹீரோட படத்துக்காக வெயிட் பண்றீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை டக்குன்னு நமக்கு சொல்லுங்க.